I இஸ்ரேல் பயங்கரவாதிகளே இஸ்ரேல் பயங்கரவாதிகளேந்து அழைந்து போவே அழிந்து போவீர் அழிந்து போவே சட்ட அரசு சத்தம் கேட்டாலும் பதவி துடைக்கும் குழந்தைகள் மீது குண்டு வீசி அழித்து உடைக்கும் பாதைகள் மனித ரத்தம் குடிப்பதற்கு மனித ரத்தம் குடிப்பதற்கு குழந்தைகள் சதையை தின்பதற்கு களமிறுங்கி காத்திருக்கும் ரத்தம் குடிக்கும் ஓனாய்களே சமுதாய என்கின்ற மாவட்டத்தில் மிக பெரிய அளவிற்கு இஸ்ரேலை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இதேவேளை இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களின் பார்வையும் பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய இன் என்ற நகரத்தை நோக்கி திரும்பி இருக்கிறது பல்வேறு சமுதாய ஆர்வலர்களும் அரசியல் பிரமுகர்களும் உலக தொழில் வல்லுநர்களும் உலக பார்வையாளர்களும் இன்றைக்கு இஸ்ரேலை கண்டித்து பல்வேறு பதிவுகளை சமூக ஊடகங்களில் பதிவு செய்து வருகிறார்கள் கடந்த எட்டு மாதங்களாக இஸ்ரேலிய ராணுவம் காசா பகுதியில் சுமார் நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மக்களை கொன்று குவித்திருக்கிறது இந்த நாற்பதாயிரம் மக்களில் சுமார் எழுபது சதவீதர் பெண்களும் பச்சிலும் குழந்தைகளும் முதியவர்களும் இருக்கிறார்கள் அப்ப எட்டு மாதங்களாக இத்தனை நபர்களை இந்த இஸ்ரேலிய பயங்கரவாத நாடு கொன்று குவித்திருக்கிறது எப்போதும் இல்லாத அளவிற்கு இன்றைக்கு ஒட்டுமொத்த உலக மக்களும் இஸ்ரேலை கடுமையாக முயற்சிக்கக்கூடிய அளவிற்கு நிலைமை மாறி நிலைமைக்கு என்ன காரணம் என்பதை நாம் அடிப்படையாக தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த இஸ்ரேலிய நாடு என்பது பாலஸ்தீனத்தில் பிழைப்பு தேடி வந்த நாடு பாலஸ்தீன அரசாங்கத்தால் இடம் கொடுக்கப்பட்ட ஒரு நாடு இந்த நாடு அந்த நாட்டை ஆக்கிரமிப்பு செய்வதற்காக பல்வேறு கட்ட முயற்சிகளை செய்து வருவதை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள் ராணுவம் என்ன இனத்தை எடுத்திருக்கிறது அங்கிருக்கக்கூடிய மக்களை இனப்படுகொலை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு மிக கடுமையான வான்வழி தாக்குதலையும் தலைவழி தாக்குதலையும் இன்றைக்கு காசா பகுதியில் நடத்திக் கொண்டிருக்கிறது காசா பகுதியில் எட்டு மாதங்களாக பயங்கரமான தாக்குதலை நடத்துகிறது ஆனால் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி மட்டும் ரஃபா பகுதியில் தாக்கப்பட்டது அந்த அகதி முகாம் தாக்கப்பட்டது அதை குறித்து மட்டும் இன்றைக்கு எண்ணற்ற மக்கள் கடுமையான கண்டனங்களை பதிவு செய்கிறார்கள் என்றால் இன்றைக்குத்தான் இந்த இஸ்ரேலின் சுய ரூபம் தெரிய ஆரம்பித்திருக்கிறது அதனுடைய தேசம் கலை ஆரம்பித்திருக்கிறது இந்த இஸ்ரேலிய நாடு ஆரம்பத்தில் என்ன சொன்னது என்று சொன்னால் காசாவின் வடக்கு பகுதியில் ஹமாஸ் தீவிரவாதிகள் இருக்கிறார்கள் அந்த பயங்கரவாதிகளை நாங்கள் அழிக்கப் போகிறோம் என சொல்லி அங்க அங்கிருக்கக்கூடிய மக்களை எல்லாம் நீங்கள் மத்திய கசா பகுதிக்கு சென்று விடுங்கள் அந்த காசா பகுதிக்கு நீங்கள் சென்று விட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய உயிரும் உடலையும் காப்பாற்றிக் கொள்ளலாம் என எச்சரிக்கை விடுத்தது அப்பாவி மக்கள் தானே அவங்க என்ன நினைத்தார்கள் இந்த இஸ்ரேலிய ராணுவம் உண்மையாக பயங்கரவாதியாக சொல்ல என நினைத்து தான் அவர்கள் சொந்தமாக பல ஆண்டுகளாக குடியிருந்த அந்த வடக்கு காசா பகுதியில் இருந்து மத்திய காசா பகுதிக்கு செல்கிறார்கள் இந்த இஸ்ரேலிய ராணுவம் என்ன செய்கிறது என்றால் வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களையும் ஒட்டுமொத்தமாக கொன்று குவிக்கக்கூடிய வான்வழி தாக்குதலை படுபயங்கரமாக நடத்துகிறது இதில் பல்லாயிரக்கணக்கான அப்பாவி மக்கள் இறந்தார்கள் இன்றைக்கு நாற்பதாயிரம் மக்கள் இறந்தார்கள் என கூறுகிறார்களே அது எல்லாரும் பயங்கரவாதிகளா இவனே ஒரு பெரிய பயங்கரவாதி இவன் வந்து பயங்கரவாதிகளை அழிப்பதாக சொல்லி நாற்பதாயிரம் மக்களை அழித்திருக்கின்றன படுகொலை செய்திருக்கின்றன இவர்கள் எல்லாம் பயங்கரவாதிகளா என்று சொன்னால் அப்பாவி மக்களை கொலை செய்திருக்கிறார்கள் அப்பாவி மக்களை இந்த இடத்தை விட்டு விரட்டுவதற்கு அந்த இடத்துக்கு செல்ல வேண்டிய மின்சாரத்தை தடை செய்கிறார்கள் அந்த இடத்துக்கு செல்ல வேண்டிய குடிநீரை தடை செய்கிறார்கள் அந்த இடத்திற்கு செல்ல வேண்டிய உணவுகளையும் பால் பொருட்களையும் தடை செய்கிறார்கள் அந்த மக்கள் பிரமாதங்களாக பல நாட்களாக இருட்டிலே பரிதவிக்கக்கூடிய நிலை உண்ண உணவில்லாத நிலை எப்படியாவது உயிர் பிழைத்தால் போதும் என மத்திய பகுதிக்கு செல்கிறார்கள் அப்போதாவது இந்த இஸ்ரேலிய ராணுவம் அமைதியாக இருந்ததா என்று சொன்னால் இவர்களுடைய நோக்கம் எதுவாக இருக்கிறது இனப்படுகொலை செய்ய வேண்டும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு பாலஸ்தீனத்தில் குறிப்பாக காசா பகுதி இருக்க அத்தனை இஸ்லாமியர்கள் அழித்து விட வேண்டும் என்பதற்காக மீண்டும் ஒரு சதி திட்டத்தை இந்த இஸ்ரேல் அரசாங்கம் செய்கிறது முத வடக்கு பகுதியில் அலிச்சி ஒரு பகுதியை மக்களை எல்லாம் விரட்டி நடு பத்திய காசா பகுதிக்கு கொண்டு வந்து விட்டான் பிறகு என்ன செய்கிறான் தெரியுமா இங்க தான் பயங்கர வாட்க்கள் இருக்கார்கள் பணக்காரிகளை பிடித்து வைத்திருக்கிறார்கள் இங்க இருக்கக்கூடிய கூடிய மக்களே நீங்கள் ரஹா பகுதிக்கு தெற்கு காசா பகுதிக்கு சென்று விடுங்கள் என்ற இஸ்ரேல் ஆர்வம் சொல்கிறது மக்களுக்கு ஏன்னா வடக்கு பகுதியில இருந்து துரத்தி மத்திய பகுதி கொண்டு வந்த இங்கு வந்து எங்களை கடுமையாக துரத்துகின்றாய் பால் பொருட்களை மற்ற பொருட்களை கொடுக்காமல் தடை செய்கின்றாய் கொடுக்கக்கூடிய வரக்கூடிய ஐநாவின் வாகனங்களை எல்லாம் தடை தடை செய்கின்றாய் மக்களுக்கு ஒன்று புரியாமல் தங்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொண்டால் போதும் தங்களுடைய குழந்தைகளை உயிரை காப்பாற்றிக் கொண்டால் போதும் என சொல்லி என்ன செய்கிறார்கள் இவர்கள் எல்லோரும் தெற்கு பகுதிக்கு செல்கிறார்கள் தெற்கு பகுதியில பகுதியிலிருந்து ராபாங்கிற இடம் இருக்கிறது இந்த ரஃபா இருக்கிறது இந்த இடம் பாத்தீங்கன்னா ஹிப்தின் எல்லை அங்க இருந்து போய் ஹிப்துக்கு போயிரலாம் ஒரு பக்கம் கடல் மற்றொரு பகுதி பாத்தீங்கன்னா இஸ்ரேலிய ராணுவம் மிக கடுமையாக மத்திய அந்த காசா பகுதி வரை மிக கடுமையான ராணுவ தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது லட்சக்கணக்கான மக்கள் இந்த வடக்கு தெற்கு காசா பகுதிக்கு வந்துவிட்டார்கள் ரஃபா போன்ற இடங்களில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் குடிபெயர்ந்திருக்கிறார்கள் தங்களுடைய சொந்த நாட்டிலேயே அகதிகளாக அகதிகள் முகாமில் தங்க வேண்டிய ஒரு அவலமான நிலை ஏற்படுகிறது ஏன் எல்லாரும் அந்த பகுதிக்கு செல்கிறார்கள் என்று சொன்னால் எப்படியாவது இந்த எகிப்த நாடு எல்லையை திறந்து விட்டு விடாதா நாம அந்த எல்லைக்கு சென்று விட மாட்டோமா உயிரையாவது காப்பாற்றிக் கொள்ள மாட்டோமா என்கின்ற அந்த இயக்கத்தில் லட்சக்கணக்கான மக்கள் என்ன செய்கிறார்கள் தெற்கு காசா பகுதிக்கு செல்கிறார்கள் அங்கு கூடாரங்களை அமைத்து அகதி முகாம்களை அமைத்து அங்குதான் அமர்ந்திருக்கிறார்கள் அங்குதான் அவருடைய வாழ்க்கை ஓடுகிறது ஐநாவும் மற்ற செஞ்சிலை சங்கமும் கொடுக்கக்கூடிய உதவி பொருட்களை நம்பி மருத்துவ பொருட்களை நம்பி லட்சக்கணக்கான மக்கள் அந்த தெற்கு காசா பகுதியில் இருக்கிறார்கள் இந்த அயோக்கிய பயங்கரவாத இஸ்ரேலிய நாடு என்ன செய்கிறது தெரியுமா முதல் வடக்க பிடிச்சா மத்திய பிடித்தான் கடைசியாக என்ன செய்கிறான் தெரியுமா இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களையும் அழித்து விட வேண்டும் என நினைக்கிறான் பாலஸ்தீன இஸ்ரேல் பிரச்சனை இந்த காசா பிரச்சனை பல ஆண்டுகளாக இருந்து வருகிறது இதற்கு தீர்வு காண வேண்டும் என்று சொன்னால் இந்த இஸ்லாமிய மக்களை ஒட்டுமொத்தமாக விட வேண்டும் ஒவ்வொரு கால இடைவெளியிலும் எப்படியாவது இளைஞர்கள் வருகிறார்கள் பல இளைஞர்கள் உருவாகி நமக்கு எதிராக போராட தொடங்குகிறார்கள் இந்த விட்டுவிடக் கூடாது இனி இனப்படுகொலை செய்ய வேண்டும் குழந்தைகளோ பெண்களோ அல்லது தயாராக கூடிய இளைஞர்களோ இருக்கக்கூடாது என்பதற்காக ஒட்டுமொத்தத்தையும் அழிப்பதற்கு இந்த இஸ்லாமியும் திட்டமிடுகிறது எப்ப திட்டமிடாம தெரியுமா மே ஒன்றாம் தேதி இஸ்ரேலிய ராணுவம் தெற்கு காசா பகுதியில் தன்னுடைய தலைவழிப்பாடு தாக்குதலை தொடங்குகிறது மிகப்பெரிய அப்போதே பல நாடுகள் என்ன செய்தார்கள் தெரியுமா அதுவரை அமைதி காத்தவர்கள் அமைதி காத்த பல்வேறு நாட்டு அரசாங்கங்கள் உள்நாட்டு மக்களின் பிரச்சனை பல்வேறு பல்கலைக்கழக மாணவர்களின் போராட்டங்கள் எதிர்ப்புகள் இதையெல்லாம் சமாளிக்க முடியாமல் பல்வேறு நாடுகள் மிக கடுமையாக இஸ்ரேலை கண்டிக்கிறார்கள் இந்த தெற்கு பகுதிக்குள் நீங்கள் வான்வழி தாக்குதலையோ தலைவழி தாக்குதலையோ வான்வழி தாக்குதலையோ நீங்கள் நடத்தக்கூடாது என மிக கடுமையாக பல்வேறு நாடுகள் எச்சரிக்கிறது எச்சரிக்கையை இந்த இஸ்ரேலே பயங்கரவாந்த நாடு காற்று வாங்கி கொள்ளவில்லை சர்வதேச நீதிமன்றம் தென் ஆப்பிரிக்காவில சொன்னான் கடந்த மே இருபத்தி ஆறாம் தேதி சொல்கிறார்கள் நீங்கள் பெரும் பகுதி வாய் மக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் நீங்கள் வான்வெளி தாக்குதலையோ தலைவழி தாக்குதலை நடத்தினால் மிகப்பெரிய மனித பேரிழிவு ஏற்படும் உடனடியாக இஸ்ரேலிய ராணுவம் அங்கிருந்து வெளியேற வேண்டும் தாக்குதல் நடத்தக்கூடாது என்று சர்வதேச நீதிமன்றம் அன்றைக்கு நீதியை பிறப்பிக்கிறது உத்தரவிடுகிறது ஆனால் அதையும் கண்டு கொள்ளவில்லை ஆனால் இஸ்ரேலுக்கு மறைமுகமாக ஆயுத சப்ளை செய்து கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்கா கூட என்ன சொல்கிறது நீங்கள் அந்த பகுதியில் தாக்குதலை நடத்தினால் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆயுதங்களை நாங்கள் மொட்டப்படுத்துவங்கது கொடுக்க மாட்டேன்னு சொல்லல தயக்கிய என்ன செய்கிறான் நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆயுதங்களை மட்டுப்படுத்துவோம் என அமெரிக்காவும் சொன்னது இவ்வளவு சொல்லி இவங்க கடந்த இருபத்தி ஆறாம் தேதி அப்பாவி மக்கள் தங்களுடைய தாய் தந்தையோடு குழந்தைகளோடு உறங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் இந்த இஸ்ரேலிய பயங்கரவாத நாடு மிக கடுமையான வான்வெளி தாக்குதலை நடத்துகிறது இது ஒரு முகாம் ரஃபாயின் முகாம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு முகாம்கள் தீயிட்டு கொளுத்தப்படுகிறது தூங்கிக் கொண்டிருந்தவர்கள் கதறி அழுகிறார்கள் நாற்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகளும் பெரியவர்களும் துண்டு துண்டாக சிதறடிக்கப்பட்டு அங்கு சாகரிக்கப்படுகிறார்கள் நிலைமை என்ன தெரியுமா காலையில் பார்க்கிறார்கள் தந்தையோடு இருந்த குழந்தையை காணவில்லை குழந்தையோடு இருந்த பெற்றோர்களை காணவில்லை எங்கே எங்கே தேடுகிறார்கள் ஒரு தலையில்லாத குழந்தையை எடுத்துக்கொண்டு அழுது கொண்டு ஓடி வருகிறார் ஒரு பெற்றோர் இது என்னுடைய குழந்தையா என்னுடைய குழந்தையா என ஒரு சிறந்த கையை எடுத்துக்கொண்டு ஒரு குழந்தையை பொறித்து பார்க்கிறார் இது என்னுடைய குழந்தையுடைய கையா என சொல்லி இப்படி அந்த அகதி முகாமே சதை பிண்டங்களாக சிதறி கிடைக்கிறது ரத்தங்கள் சிதறி கிடைக்கிறது இன்றைக்கு சமூக ஊடகங்கள் இதை உலகத்திற்கு கொண்டு செல்ல பிறகுதான் மக்களுடைய புரட்சி வெடிக்கிறது அமெரிக்காவிலும் இங்கிலாந்திலும் பல்வேறு உலக நாடுகளிலும் பல்கலைக்கழக மாணவர்கள் இதை பார்க்கிறார்கள் கொதித்தறிகிறார்கள் இப்படி ஒரு மனித அழிவை செய்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலை உடனடியாக தடை செய்ய வேண்டும் அந்த போர் நிறுத்தத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி பல்வேறு நாடுகளில் மிகப்பெரிய போராட்டங்கள் நடக்கிறது சர்வதேச நீதிமன்றம் இருபத்தி நாலாம் தேதி உத்தரவிடுறாங்க சர்வதேச நீதிமன்றம் உத்தரவிட்டும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அந்த ரபா பகுதியில் இன்னைக்கு இஸ்ரேலிய ராணுவம் குண்டுமனை ஒழிந்தது என்று சொன்னால் எவ்வளவு தைரியம் இந்த இஸ்ரேலிய ராணுவத்திற்கு

இங்க இருக்கக்கூடிய பச்சிரம் குழந்தைகளை இங்கு வளர்ந்து கொள்ளக்கூடிய குழந்தைகளை பெண்களை ஒட்டுமொத்தமாக அழித்து விட்டோம் என்று சொன்னால் இஸ்ரேலுக்கு எதிராக போராடக்கூடிய ஒரு கூட்டம் உருவாகாது இடப்படுகொலை செய்வதன் மூலம் இந்த பாலிசிர மக்களுக்கு ஒட்டுமொத்தமாக தீர்வு கண்டுவிட முடியும் என இஸ்ரேலிய ராணுவம் நினைக்கிறது எவ்வளவு பெரிய ஐயோக்கியத்தனமுங்க ஒரு நாட்டில் அடைக்கலம் புகுந்த நாடு ஒரு நாடு ஒரு நாடாக நீ வாழ்வதற்கு உரிமை கொடுத்த நாடு அந்த நாட்டையே இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக செயலை இன்றைக்கு என்று சொன்னால் பெரிய கொடுமை உலகத்தில் இருக்கக்கூடியவர்களும் காரி உமிழ்கிறார்கள் உலக நாடுகள் எல்லாம் இன்றைக்கு பல்வேறு கண்டனங்களை செய்கிற கொடுமையான அப்பாவி மக்களை கொலை செய்யக்கூடிய இஸ்ரேலை மிக கடுமையாக கண்டிக்கிறார்கள் கண்டிக்க தயங்கிய நாடுகள் எல்லாம் இன்றைக்கு மிக கடுமையாக கண்டிக்கிறார்கள் என்று சொன்னால் இன்றைக்கு தான் என்ன சொல்றாங்க பிரதமர் இஸ்ரேலிய பிரதமர் சொல்கிறார் என்ன சொல்றார் தெரியுமா இது எதிர்பாராத விதமாக அந்த அகதி முகாம் தாக்கப்பட்டு விட்டது நாங்கள் இதை எதிர்பார்க்கவில்லை என ஒரு அபாண்டமான பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கிறார் ஒரு கிலோ இரண்டு கிலோ வெடிபருந்து இல்லைங்க இரண்டாயிரம் கிலோ கந்தக வெடிபருந்தை அந்த முகாம்கள் மீது தூக்கி எறிந்து வான்படை மூலம் செலுத்தி மிக கடுமையான தாக்குதலை இதை இஸ்ரேலி ஆணவம் செய்துவிட்டு அந்த பிரதமர் என்ன சொல்கிறார் இது தெரியாமல் நடந்த விபத்து இது தெரியாமல் நடந்து விட்டது என்று ஒரு பிரதமர் சொல்கிறார் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய ஐயோக்கியத்தனம் இவர் எந்த அளவிற்கு சர்வதேச விதிமுறைகளை மீறி இருக்கிறார் சர்வதேச நீதிமன்றம் குற்றம் சொல்கிறது நீ அங்கு படைகளை தாக்கக்கூடாது வான்வெளி தாக்குதலோ தரைவழி தாக்குதலோ நடைபெற கூடாது ஏதமான அகது முகாம்கள் இருக்கிறன அப்பாவி மக்கள் இருக்கிறார்கள் அங்கு தாக்குதல் நடத்தக்கூடாது என சர்வதேச நீதிமன்றம் சொல்லியும் இந்த செய்திருக்கிறார் என்றால் இவர் சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட வேண்டிய ஆளா இல்லையா சர்வதேச நீதிமன்றம் இவரை விசாரிக்க வேண்டும் இவர் திட்டமிட்டு இந்த படுகொலையை செய்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த போர் விதிமுறையை மீறி இருக்கிறார் அப்பாவி மக்கள் நாற்பது பேர் இல்லை

பல்லாயிரக்கணக்கான அப்பாவி மக்களை கொலை செய்திருக்கிறார் இவரை சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்த வேண்டுமா இல்லையா நிறுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தி இன்றைக்கு சர்வதேச நீதிமன்றம் இவரை குற்றவாளியாக இவரை கைது செய்ய வேண்டும் இவர் உடனடியாக கைது செய்ய முடியும் இந்த சர்வதேச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நூத்தி இருபது உறுப்பு நாடுகளும் இஸ்ரேலோடு நாங்கள் எந்தவித பொருளாதார உடன்பாடு வைத்துக் கொள்ள மாட்டோம் எந்தவித ராஜாங்க உடன்பாடு எங்களிடத்தில் கிடையாது என ஒட்டுமொத்தமாக முடிவெடுத்தார்கள் என்று சொன்னால் இஸ்ரேல் நாடு இல்லாமல் ஆகிவிடும் பொருளாதாரத்தில் பின்தங்கி சென்றுவிடும் உடனடியாக போர் நிறுத்தத்திற்கு முடிவு கட்டும் ஆனால் இன்றைக்கு சர்வதேச நீதிமன்றம் இவரை குற்றவாளியாக நிறுத்துவதற்கு தயங்குகிறது ஒட்டுமொத்த உலக மக்களுடைய எதிர்பார்ப்பு என்னவென்று சொன்னால் எப்படி சதாமுசல் தூக்கின் மேட்டு நிறுத்தப்பட்டாரோ தூக்கி எறியப்பட்டாரோ அதுபோல இந்த இஸ்ரேலிய பிரதமரும் தூக்கு வேலைக்கு ஏற்றப்பட வேண்டும் அவர் பொது மொத்த மாவியில் தூக்கு வேலைக்கு அனுப்பப்பட வேண்டும் ஒருதான் ஒட்டு மொத்தம் எதிர்பார்ப்பாக இருக்கிறது இவ்வளவு வேலை கொண்டு போயி இருக்கானுங்க லட்சக்கணக்கான கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கிறது இவன் வெட்டி பெற்று இருக்கிறானா இஸ்ரேல இருந்து இவர் இருநூறு ஒரே கைகள பிடிச்சிட்டு போனாங்கல்ல இந்த பிணைய கைதிகளை இன்று வரைக்கும் இந்த இஸ்ரேலிய ராணுவம் அவரை காப்பாற்ற முடிந்ததா இதுவே இஸ்ரேலிய ராணுவத்திற்கு மிகப்பெரிய தோல்வி நீ அப்பாவிகளை அழிக்க வேண்டும் என நினைக்கின்றாய் நீ அப்பாவிகளை கொலை செய்ய வேண்டும் என நினைக்கின்றாய் அறியாத புறத்தில் அந்த மண்ணுக்காக போராடக்கூடியவர்களிடத்தில் அல்லாவின் உதவி இருக்கிறது இதைத்தான் காட்டுகிறது மிகப்பெரிய உளவுத்துறை மொசாட் தோல்வடைந்தது உன்னுடைய அத்தனை விஷயங்களும் தோல்வடைவதற்கு என்ன காரணம் என்று சொன்னால் நீ அப்பாவி மக்களை கொலை செய்கிறாய் நீயே ஒரு தீவிரவாதியாக இருந்து கொண்டு அனைத்து தீவிரவாதிகளும் அழிப்பதாக நீ நாடகம் நடத்திக் கொண்டிருக்கின்றாய் அவை இப்படிப்பட்ட இஸ்ரேலிய ராணுவத்தை கண்டித்து இஸ்ரேலிய ராணுவம் இருக்கக்கூடிய அத்தனை ராஜாந்த உறவுகளையும் இந்திய அரசு துண்டிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது நாங்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தை இங்கே நடத்துவதற்கு என்ன காரணம் தெரியுமா நாளை மறுநாள் எந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வரப்போகிறது தெரியவில்லை போர் நிறுத்தம் செய்யப்பட வேண்டும் இஸ்ரேலிய நாட்டுடன் அத்தனை உறவுகளையும் துண்டிக்க வேண்டும் இஸ்ரேலிய தூதரை அழைத்து மிக கடுமையாக கண்டிக்க வேண்டும் அதை வலியுறுத்தித்தான் இந்த ஆர்ப்பாட்டம் இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம் பொதுமக்களுடைய கவனத்திற்கு செலுத்துகின்றோம் என்று அப்பாவி மக்கள் கொலை செய்யப்படுகிறார்களே ஒன்றுமையாக குழந்தைகள் கொலை செய்யப்படுகிறார்களே இதற்கு தீர்வு காண வேண்டும் என்பதற்காக இந்த கண்டன போராட்டம் இன்றைக்கு ஒரு செய்தி வந்திருக்கிறது அமெரிக்க அதிபர் சொல்லியிருக்கிறார் இஸ்ரேல் ஒரு உடன்படிக்கைக்கு வந்திருக்கிறது ஆறு மாத கால இடைவெளியில் போர் நிறுத்தம் செய்து கொள்ளலாம் அந்த போர் நிறுத்தத்தில் எங்களுடைய பணித கைதிகள் நீங்கள் விடுவித்தீர்கள் என்று சொன்னால் மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் இருந்து நாங்கள் வெளியே வந்து விடுவோம் என்று இன்றைக்கு இருக்கிறது கடைசியாக தோல்வி யாருக்கு கொடுத்தான் இஸ்ரேலிய நாளுக்குத்தான் கொடுத்தான் இன்னைக்கு அமெரிக்க அதிபர் இன்றைக்கு பம்பாத்து வேலை காட்டிக் கொண்டிருக்கிறார் எதற்கு தெரியுமா உள்நாட்டில் நடக்கக்கூடிய போராட்டங்கள் அமெரிக்கா பல்கலைக்கழகத்தில் நடக்கக்கூடிய போராட்டங்கள் வரக்கூடிய நவம்பர் மாதம் நடக்கக்கூடிய அமெரிக்க அதிபர் தேர்தலில் மிகப்பெரிய தாக்குதலை ஏற்படுத்தும் அதற்கு அஞ்சலிக்கு ஜோ பைடன் சொல்கிறார் இஸ்ரேலுடைய இந்த ஒப்பந்தத்திற்கு ஹமாஸ் அமைப்பும் இஸ்ரேலும் வர வேண்டும் இதன் மூலம் அமைதி கிடைக்கும் என்று சொல்லி எங்களுக்கு அமைதி கிடைப்பதெல்லாம் இரண்டாவது விஷயங்கள்